யார் மணியே திறந்த வீட்டுக்குள்ள ஏதோ நுழைஞ்ச மாதிரி நுழைஞ்சிட்டு இருந்துட்டு இருக்க? முப்பாத்தாளுக்கு ஃப்ரெண்டா? அதான் அப்படியே வர்ற. இல்ல ஆண்டி, நான் பஞ்சுவை பார்க்க வந்திருக்கேன். பஞ்சுவா? பஞ்சுக்கு நீ யாருமா? அவனை எப்படி உனக்கு தெரியும்? ஆண்டி, அவனும் நானும் ஒன்னா காலேஜில் படிச்சோம். என்னோட கிளாஸ்மேட். அது மட்டும் இல்ல, இன்னும் லவ்வர். இருமா இருமா இருமா, சத்தம் போட்டுலாம் சொல்லாத. என்னது லவ்வரா? ஒரு நிமிஷம் இரு. ஐயோ, நீ பஞ்சு செத்தான் போலயே. முப்பாத்தா இல்ல, பேசியே அமுச்சு விட்டுறணும். இங்க பாருமா, இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்காத. அவனுக்கு கல்யாணமாகி ரெண்டு குழந்தை இருக்குது. ஆண்டி, கல்யாணம் குழந்தை இருந்தா என்ன? என் லவர் லவன் தான் சொல்வேன், ஹஸ்பண்ட் நான் சொன்னேன்.
நீயா
பஞ்சு?
சஞ்சனா?
பஞ்சு, ஐயோ போதும் நிறுத்துங்க.
மா, முப்பத்த வீட்டுல இருக்காளா?
டேய் என்னடா இது? ஏற்கனவே உன்ற பொண்டாட்டி வாயை திறந்தா மூட மாட்டாளே. இந்த விஷயத்தை கேள்விப்பட்டா இன்னைக்கு நீ செத்த, உன்னோட சேர்ந்து நானும் செத்த.
மா, இவ எப்படி இங்க வருவான்னு எனக்கு தெரியவே இல்லம்மா. ஒரு நிமிஷம் இருங்கம்மா. ஏ சஞ்சனா, நீ எங்க இங்க? எப்ப வந்த?
பஞ்சு, வாழ்க்கையில நான் ரொம்ப தப்பு பண்ணிட்டேன் பஞ்சு. உன்னை வேண்டான்னு சொல்லிட்டு போன பாவத்துக்கு இன்னைக்கு பாரு நான் எவ்வளவு கஷ்டப்படுறேன்னு.
ஐயோ, சத்தம் போட்டு பேசாத. எனக்கு கல்யாணம் ஆகி ரெண்டு பசங்க இருக்கிறாங்க.
வெளியே என்ன மாடெல்லாம் செருப்பு கிடக்குது, யார் வந்திருக்கா?
சத்தா சேகர்.
இன்னைக்கு முடிஞ்சடா நீ. ஏங்க யார் இது? பஞ்சு, இவங்க தான் உங்க வைஃபா? பஞ்சு, என்ன அப்படி நின்னுட்டீங்க? இவங்க தான் உங்க வைஃபா? அட நான் தாங்க ஒரு பொண்டாட்டி. அவர் என்னமோ வாய் திறந்தோட நிக்கிறாரு. ஏனுங்க மாமா, வாயை எதுக்கு இப்படி திறந்துட்டு நிக்கிறீங்க? ஓ nice meet you. Ah nice nice. ஏனுங்க மாமா, காபி எடுத்துட்டு வருவா, டீ எடுத்துட்டு வருவா, ஏதாவது சொல்லுங்க. அப்புறம் உங்க ஃப்ரெண்டு வந்தாங்க கவனிக்கலன்னு சொல்வீங்க. மாமா இப்ப எதுக்கு வாய் திறந்துட்டே நிக்கிறீங்க? வாய் கொஞ்சம் மூடிட்டு என்ன ஏதுன்னு கேளுங்க.
ஹம், இன்னைக்கு நடக்கிறதெல்லாம் என் கையை மீறி நடக்குது. நடக்கட்டும், போய் காப்பியோ டீயோ ஏதாவது ஒன்று எடுத்துட்டு வாமா.
அவங்களுக்கு என்ன பிடிக்கும் கேளுங்க.
சஞ்சனா, நீ என்ன சாப்பிடுற?
சஞ்சனாவா? பேரை எங்கேயோ கேள்விப்பட்ட மாதிரியே இருக்கே. இதோ ஒண்ணு பஞ்சு, எது வேணா எடுத்துட்டு வர சொல்லு. சரிங்க மாமா, பேசிட்டு இருங்க, எல்லாருக்கும் போய் காபி கொண்டு வரேன்.
சஞ்சனா, எனக்கு கல்யாணம் ஆகி ரெண்டு குழந்தை வந்துருச்சு. இப்ப வந்திருக்க என்னை தேடி. முத கிளம்பு.
என்ன பஞ்சு, கொஞ்சம் கூட புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிற. வந்தவளை விரட்டி விட்டுக்கிட்டே இருக்க. உன்னை பார்த்து பத்து வருஷத்துக்கு மேல ஆகுது. அத்தா பார்க்கலான்னு பேசிட்டு போலான்னு வந்தேன். நீ என்னடா இவ்ளோ கோவப்படுற? ஏம்மா தாயே, குடும்பத்துக்குள்ள பிரச்சனை கிளப்பிடாதம்மா, முத கிளம்புமா. ஆண்டி, என்ன இப்படி பேசுறீங்க? உங்க பையனை கல்யாணம் பண்ணிட்டு இந்த வீட்டுல மருமகளா நான் இருந்திருக்கணும். இன்னைக்கு எவ்வளவு ஒருத்தி வந்து உட்காந்துட்டு அதிகாரம் பண்ணிட்டு இருக்கா, நீங்களும் அவங்களுக்குலாம் பயந்துட்டு ஆடிட்டு இருக்கீங்க.
ஏய் சஞ்சனா.
பஞ்சு, எனக்கு உன்னை யாருக்கும் விட்டு தர்றதுக்கு மனசே இல்லை. ஆனாலும் உன்னை விட்டு கொடுத்துட்டேன். சரி, அட்லீஸ்ட் பார்த்துட்டு போலனாவது வந்தா என்னமோ விரட்டுற. நீ எனக்கும் தான் சொந்தம், ஞாபகம் இருக்குல்ல?
ஏய் என்னடி பேசுற, கிளம்பு ஃபர்ஸ்ட்.
என்ன மூணு பேர் குசு குசு பேசிட்டு இருக்கிறீங்க? மேடம், டீ வேணுமா காஃபி வேணுமா? எனக்கு பஞ்சு தான் வேணும், விட்டு கொடுப்பீங்களா? உங்களுக்கு தான் என்ன வேணும்? எப்படியோ ஏதோ ஒரு காஃபியோ டீயோ ஏதோ ஒன்று போட்டு எடுத்துட்டு வாங்க.
அம்மா, இன்னைக்கு muppatha நல்ல மூடில் இருக்கிறா போல, வாய் திறக்கிறாம இருக்கிறா. பேசாம இவளை கிளம்ப சொல்லுமா.
டேய், உனக்கு மட்டும் எப்படிடா இப்படியெல்லாம் வந்து வாய்க்குது? இத பாரு எப்படியெல்லாம் பேசிட்டு இருக்குதுன்னு. ஒருத்தி கிராமத்துல இருந்து புடிச்சிட்டு வந்திருக்கிற, அவ பேசியே கழுத்து இருக்கிறா. பேசுறவங்களே தான் உனக்கு வந்து மாட்டுவாங்களா? ஒரு வாயிலா பூச்சி, ஒரு அமைதியா இருக்கிற பொண்ணு கண்ணு தெரியாதா? ஏனுங்க மாமா, இப்படி வாங்க, உங்ககிட்ட ஒரு சந்தேகம் கேட்கணும்.
வந்துருச்சா சந்தேகம்? இன்னைக்கு நான் செத்தேன். சொல்லுமா, என்ன சந்தேகம்?
ஆமா, இவங்க பேரு சஞ்சனான்னு சொல்றீங்க, நம்ம பையன் பேரும் சஞ்சய், ரெண்டுக்கும் எங்கேயோ இடிக்கிற மாதிரி இருக்கே. என்னது, உன் பையன் பேரு சஞ்சயா? என் ஞாபகமா தான் வச்சிருப்ப.
ஏ வாய மூடு.
மாமா, அவங்க உன் லவரா? இப்ப எனக்கு ஒரு உண்மை தெரியணும், சொல்லுங்க.
பஞ்சு தொக்கா மாட்டிட்ட, எப்படியாவது இவகிட்ட சைலண்டா சமாதானம் ஆயிரு. ஏ அது வந்துடி, என் காலேஜில் ஒன்னா படிச்ச பொண்ணுடி. அந்த பொண்ணோட பேர் நல்லா இருக்குன்னு தான் நம்ம பையனுக்கு அந்த மாதிரி ஒரு பேர் வச்சேன்டி.
மாமா, என்கிட்ட பொய் சொல்லாதீங்க. இவ்வளோ வருஷம் கழிச்சு இவ வீடு தேடி வந்திருக்கிறானா எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும். சொல்லுங்க, அவ யாரு? ஏன் ஏன் கண்ணு முன்னாடி ஏன் பஞ்சு சட்டையை பிடிக்கிற? அறிவில்ல உனக்கு? என்னது ஓ பஞ்சா? இப்படி தள்ளுங்க. டேய், ஏ இத்தனோண்டு என்ன பேச்சு பேசுற?
ஐயோ அம்மா,
அவரு என் புருஷன், நான் என்ன வேணாலும் பேசுவேன். அவரு என் லவ்வர், மொத உரிமை எனக்கு, அப்புறம் தான் உனக்கு. மாமா, இவ என்ன லவ்வருங்கிறா? அப்ப நீங்க இவள லவ் பண்ணீங்களா? உங்களுக்குன்னு ஒரு டேஸ்ட் இருக்கே. எங்க இருந்து புடிச்சீங்க இவள? ஆளாக்கு சைஸ்ல. ஆளாக்கு சைஸா? ஏய், நான் காலேஜோட பியூட்டி குயின் தெரியுமா உனக்கு? உன் மூஞ்சி எல்லாம் முக்கால் நிமிஷம் பார்க்க முடியாது. இந்த மனுஷன் உன்னை லவ் பண்ணாரா? டேய் பஞ்சு, சீக்கிரம் ரெண்டு பேத்துல எவ வேணும்னு முடிவு பண்ணிட்டு வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வா. நம்ம ரூம்ல ரெஸ்ட் எடுக்கிறேன்.
மாமா என்ன தனியா விட்டு போயிடாதம்மா.
ஏய், ரெண்டு பேரையும் நீ தான் கூட்டிட்டு வந்திருக்க. உனக்கு யாரு வேணும்னு சொல்லு, நான் வீட்ல வச்சுக்கிறேன். இப்போ நான் போய் ஏசி காத்து வாங்கிட்டு வீட்டுக்குள்ள ரெஸ்ட் எடுக்கிறேன். நீங்களே பாத்துக்கோங்க. புருஷன் முன்னாடி பிரச்சனைக்குள்ள வரக்கூடாதுப்பா. ஐயோ மாமா, உங்க அம்மா என்ன பேச்சு பேசிட்டு போகுது பாரு. எங்க ரெண்டு பேத்துல யாரு வேணும்னு முடிவு பண்ணுமா?
ஏ அவசரப்படாதடி, கொஞ்சம் இரு, நான் அவகிட்ட பேசி அவளை அமுச்சு வைக்கிறேன்.
என்னது பேசி அமுச்சு வைக்க போறியா? அப்பா அவ சொன்ன மாதிரி நீ லவ்வா பண்ண? பஞ்சு, நான் தான் வேணும்னு இவகிட்ட ஸ்டடியா சொல்லுங்க. இந்த மாதிரி பஜாரி பொண்ணெல்லாம் உங்களுக்கு வேண்டாம். குழந்தைங்கள நாம பாத்துக்கலாம். இவளை முதல்ல கிராமத்துக்கே அமுச்சு விடுங்க. ஏய், என்ன கிராமத்துக்கு அனுப்புவியா? புருஷனுக்காக மதுரையை எரிச்சா கண்ணகி, என்ற மாமனுக்காக இந்த காலனிவே கொளுத்துறதுக்கு தயங்க மாட்டேன்டி.
என்னது காலனிவே கொளுத்துவியா?
ம், உங்களை என்னால கொளுத்த முடியாதுல, அதுக்கு தான் உங்களையும் சேர்த்து காலனியை கொளுத்துறேன்னு சொல்றேன். இங்க பாருங்க மாமா, பத்து வருஷம் கல்யாணம் பண்ணி ஒழுங்கா குப்பை கொட்டி ரெண்டு பிள்ளைங்களை பெற்றிருக்கிறேன். எனக்கு ஏதாவது துரோகம் பண்ணணும்னு நினைச்சீங்க அப்புறம் உங்க எல்லாத்தையும் சேர்த்து வச்சு பழிக்கு பழி வாங்கிடுவேன். இது எங்க அம்மா மேல சத்தியம். ஏண்டி ஏதாவது பழைய படம் பார்த்துட்டு இருந்து நீ பேசிட்டு இருக்கிறியா? பழைய படம் பார்த்து பேசிக்கிட்டு இருக்கேனா? ஏண்டி காலேஜில் படிக்கும் போது லவ் பண்ணல, ஒழுங்கா கல்யாணம் பண்ணிக்க வேண்டியதானடி? கல்யாணம் பண்ணாம விட்டுட்டு இவன் கல்யாணம் பண்ணி ரெண்டு குழந்தைங்க பெற்றதுக்கு அப்புறம் எங்க இருந்து வரீங்க? பெரிய சில்லுன்னு காதல் பூமிக்கா இப்பதான் வர்றா, தூக்கி போட்டு மிதிச்சிருவா, ஓடி போயிரு மரியாதையா. யோ இன்னும் பத்து நிமிஷத்துல இவ வீட்டு விட்டு வெளியே போலான்னு வச்சுக்கோயேன், உங்க அம்மாவும் நீயும் எங்க இருப்பீங்க எனக்கு தெரியாது, சொல்லிட்டேன்.
ஏய் சஞ்சனா, எதுக்கு இங்க வந்து என் உயிரை வாங்கிட்டு இருக்க? மொத கிளம்பு. அவளுக்கு கோவம் வந்துச்சு அடி அடின்னு அடிச்சு கொன்றுவா.
பஞ்சு, உன்னை லவ் பண்ண பாவத்துக்கு எல்லார்கிட்டயும் நான் அடி வாங்கணுமா?
என்ன என்ன லவ் பண்ணியா? ஏய் நீ யாருன்னு எனக்கு தெரியும்டி. நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு வரும்போது என்னை விட்டுட்டு பணக்காரனா பார்த்து கல்யாணம் பண்ணிக்க போனவ தானே நீ. இப்போ நான் நல்லா ஐடி கம்பெனியில் வேலை பார்க்குறேன்னு என்னை தேடி வந்தியா?
ச்சே, நான் பண்ணதெல்லாம் தப்பு தான். ஆனா உண்மையான காதல் உண்மையான காதல் தான். உன் காதலை புரிஞ்சுட்டு தான் நான் வந்திருக்கேன்.
என்னது, என் காதலை புரிஞ்சுட்டு வந்திருக்கியா? எப்படி என் காதலை புரிஞ்சுட்டு வந்திருக்க? நான் கஷ்டப்படுற காலத்திலேயே நான் கல்யாணம் பண்ணினவ முப்பாத்தா. நான் கஷ்டப்படும் போதெல்லாம் என் கூட துணையா நின்னவ. இப்போ வரைக்கும் என் மேல பாசத்தை பொழியிறவ. என் குழந்தைகளையும் எங்க அம்மாவையும் என்னையும் எவ்வளவு நல்லா பாத்துக்கிறா தெரியுமா? என்ன அவளுக்கு அப்பப்ப கோபம் வரும். ஆனா எவ்வளவு கோபம் வந்தாலும் எங்களை திட்டுறதோட சரி. ஆனா உள்ளுக்குள்ள எவ்வளவு பாசமா இருப்பா தெரியுமா? முப்பாத்தா மாதிரி ஒரு பொண்டாட்டி கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும். நல்ல வேலை உன்னை கல்யாணம் பண்ணியிருந்த நம்ம ரெண்டு பேரும் என்னைக்கோ டிவோர்ஸ்ல போய் நின்றுப்போம். ஆனா முப்பாத்தா கிராமத்துல இருந்து வந்தாலும் என்னை புரிஞ்சுக்கிட்டு எங்க அம்மா பண்ற அலப்பறையெல்லாம் பார்த்துக்கிட்டு பொறுமையா குடும்பத்தை நடத்திட்டு இருக்கா. கோபம் வரும், எல்லாம் வரும். ஆனா அவ இன்ன வரைக்கும் மனுஷத்தன்மையை இழந்ததே இல்லை. எங்க அம்மா மேல எவ்வளவு கோபம் இருந்தாலும் எங்க அம்மாக்கு பிடிச்சதெல்லாம் செஞ்சு கொண்டு போய் கையில கொடுப்பா.
ச்சே, நம்மளை பத்தி எவ்வளவு பெருமையா நினைச்சிட்டு இருக்காரு, நாம தான் தப்பா நினைச்சிட்டோம்.
தயவு செய்து என் வாழ்க்கையில இனியாவது பிரச்சனை பண்ணாத. ஒழுங்கா மரியாதையா கிளம்பிரு. நான் வாழ்க்கையில சந்தோஷமா இருக்கிறேன்.
ச்சே, உன்னை நம்பி வந்தான் பாரு. வராத வராத ஓடி போயிரு. நம்பி வந்தாலாம் கல்யாணம் பண்ணி ரெண்டு குழந்தை பெத்ததுக்கு அப்புறம் எங்களுக்கு துரோகம் பண்ணிட்டு உங்களை வந்துருவாரு நீ நினைச்சியா? என்ற புருஷன் அவ்வளவு பெரிய மானம் கட்டவெல்லாம் இல்ல.
ஆ?
ஆ
ம் கேட்டுக்கோ.
மாமா, உங்களை தப்பா நினைச்சிட்டேங்க மாமா. நீங்க தான் இனிமேல் எனக்கு எல்லாமே.
சரி சரி, இதுக்கெல்லாம் போய் காலைல விழுகலாமா?
காலைல யார் விழுக வந்தா ரொம்ப ஆசைப்படாதீங்க, கீழே செருப்பு தடுக்கிருச்சு, அதுக்காக குமிஞ்சேன். கொஞ்சம் ஏமாந்தா அப்படியே உங்களுக்கு அடிமையாயிரும்னு நினைச்சிருவாங்களே.
ம், இவ திருந்த மாட்டா.